ஆர்ஜே Rila YouTube channel சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் ஆர்ஜே Rila YouTube சேனலில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காணொலி வழங்கப் போகிறோம். இது நிந்தூரில் இருக்கிறது. அஹ், அம்பாறை மாவட்டத்தில் நிந்தவூர் கிராமத்தில் இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு இடம், ஒரு அஹ், பொழுதுபோக்கு அம்சம் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு இடத்திற்கு இன்றைய தினம் குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். இங்கே மாலை வேளைகளில் சிறுவர்கள் சகிதம் பொழுதை கழிக்க வேண்டும் என்றால், அஹ், கிழக்கு மாகாணத்தில் இருப்பவர்கள் பொழுதை கழிக்க வேண்டும் என்றால் இந்த அற்புதமான இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு சுற்றி காட்ட இருக்கிறோம். ஆகவே சிறப்பாக இருக்கும் இந்த சிறுவர் பூங்கா. நிந்தவூரில் இருந்து அஹ், கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உள்ளே வந்தால், அதாவது வயல் பக்கம் இருக்கிறது. இஎஃப்சி என்கிற ஒரு வர்த்தக நாமத்துக்கும் அதே போல காகில் ஸ்வீட்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னதாக இந்த அஹ், சிறுவர் பூங்கா இருக்கிறது. அங்கே வந்தால் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த உங்களுடைய மாலை பொழுது உங்களுடைய குழந்தைகளோடு சேர்ந்து இந்த மாலை பொழுது சந்தோஷமாக அஹ், கொண்டாடுவதற்காக இந்த குழந்தைகளோடு சேர்ந்து விளையாடுவதற்கு உங்கள் பொழுதை கழிக்க வேண்டும் என்றால் இந்த அஹ், சிறுவர் பூங்காவுக்கு நீங்கள் வரலாம். இந்த சிறுவர் பூங்கா கண் காட்சி உங்களுக்கு ஃபுல், அஹ், முற்று முழுதாக இந்த காணொலியில் வழங்க காத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இணைந்திருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நிந்தவூரில் இருக்கின்ற ஒரு அழகான அஹ், சிறுவர் பூங்கா. இப்போ அஹ், குழந்தைகளை அஹ், குடும்பமாக வந்தவர்கள் வந்து அங்கு அஹ், குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் பெரியவர்கள் வந்து உட்கா அஹ், உல்லாசமாக இருந்து இங்கே இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அற்புதமாக இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் விளையாடுவார்கள். நீங்கள் கு- அஹ், உங்களுடைய நண்பர்கள் வந்தால் எல்லோரும் சேர்ந்து அரட்டை எடுத்துக்கொண்டு கதைக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. ஆகவே அஹ், கிழக்கு மாகாணத்துக்கு வருபவர்களுக்கு இந்த காணொளி ஒரு சிறப்பான காணொலியாக இருக்கும். நீங்கள் வந்தால் உங்களுடைய குழந்தைகளோடு சேர்ந்து இந்த பொழுதை கழிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சந்தோஷம் வேண்டும் என்றால் அஹ், இங்கே வந்தால் கொஞ்சம் மனது அஹ், விட்டு நீங்கள் உங்கள் நண்பர்களோடு வந்தால் கூட பேசி கதைத்து சிரித்து மகிழ்ந்து கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இயற்கையாக இருக்கிறது. இங்கே இயற்கையான மரங்கள், அதே போல விளையாட்டுகள், சிறுவர்களுக்கான களியாட்டங்கள், அதே போல ம், எதிரே அஹ், உங்களுக்கு தேவையான என்றால் ஃபாஸ்ட் ஃபுட் உணவகம் இருக்கிறது. அதே போல ஃபுட் சிட்டி இருக்கிறது. உங்களுக்கு தேவையான அஹ், பொருட்களை வாங்கி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே உள்ளே சாப்பாடுகள் எதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பது ஒரு முக்கியமான அஹ், விஷயம். நீங்கள் வெளியே சென்று அஹ், சாப்பிடக்கூடியதாக இருக்கும். எதிரே இஎஃப்சி என்கிற ஒரு உணவகம், துரித உணவகம் இருக்கிறது. உங்களுக்கு இந்த காணொலியில் காட்டக்கூடியதாக இருக்கும். அஹ், ஆனால் அநேகமாக செல்கிறவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், அஹ், வருகிற பொழுது நீங்கள் அஹ், இந்த கார்கில்ஸ் ஃபுட் சிட்டி பக்கம் உங்களது பார்க்கிங்களை செய்யாமல் இதுக்கு பார்க்கிங் என்று தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு உள்ளே வருபவர்களுக்கு பத்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் அறவிடுகிறார்கள். பத்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, குழந்தைகளுக்கு கட்டணம் அறவிடப்படாது. அஹ், பத்து வயதுக்கு பிற்பட்ட குழந்தைகளுக்கு கட்டணம் அறவிடப்படாது. பத்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் அறவிடுகிறார்கள் என்பதை செய்தியும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். இன்னும் அஹ், பல காட்சிகள் இருக்கின்றன. குழந்தைகள் எப்படி விளையாடுகிறார்கள், அதே போல உங்களது பொழுதை எப்படி கழிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். தொடர்ச்சியாக நமது ஆர்ஜே ரிலா யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கிறோம். என்ன?
என்ன செய்வோம் நம்ம அந்த மடுவாடி போய்?
சப்ஸ்கிரைப் செய்கிற
ஆர்ஜரிலோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ,
ரிலா மாமா, ரிலா மாமா, அடுத்த அந்த மடு இருக்காது, அடுத்த நாள் நம்ம போய் செய்வோமா?
ஆ.